மாநில செயற்குழு உறுப்பினர், மாவட்ட முன்னாள் மாவட்ட தலைவர், பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவருடைய எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள், எழுபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சு எழுபத்தி ஆறுக்கு வந்து அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு வந்து நாடு முழுவதும் இரண்டு வார சேவா நிகழ்ச்சி வந்து நாடு முழுவதும் செஞ்சிட்டு இருக்கோம். இதுல வந்து உண்மையில சொல்ல போனா இன்னைக்கு வந்து லயன்ஸ் கிளப் எலிட் மூலமா வந்து எலிட் மூலமா வந்து இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சி வந்து மாரியம்மன் மத்திகிரி பகுதியில வந்து மாரியம்மன் கோயில் அருகே வந்து ரத்த தான முகாம் இங்கே நடத்திட்டு இருக்காங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல வந்து மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர் நாகு அவர்கள் அவருடைய தலைமையில வந்து இங்க வந்து உண்மையிலே வந்து எல்லா காரியகர்த்தங்க, பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பல்வேறு இடத்துல இந்த மாதிரி நிகழ்ச்சி இன்னைக்கு நடந்துட்டு இருந்தது. அதனால வந்து இந்த ப்ரோக்ராம்ல கலந்து கொண்ட எல்லா பொதுமக்களுக்கும் இங்கே கலந்து கொண்ட காரியகர்த்தா அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத பிரதமர் அவர்களுடைய எழுபத்தி அஞ்சாவது பிறந்தநாள் கடந்து எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள நோக்கி போகுது. அதை தொடர்ந்து இந்தியா நாடு முழுக்க இரண்டு வார சேவா நிகழ்ச்சியானது பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. துரதிருஷ்டவசமாக நேற்று கரூர்ல முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. அவங்க இந்த நேரத்துல வந்து ஆஹ், அஞ்சலி செலுத்துகிறோம். ஏற்கனவே இது திட்டமிட்ட போல இங்க நிகழ்ச்சி நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால தவிர்க்க முடியல. எல்லா குரூப்லயும் வந்து நம்ம வந்து சொல்லி எல்லாரையும் வர வச்சிருக்கிறோம். இருந்தாலும் பிளாக் எல்லாம் கட்டியிருந்தோம். இப்ப அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம். அஹ் தவிர்க்க முடியாத ஆளுங்கள் வராங்க. அவங்களுக்காக இந்த கேம்ப் இன்னைக்கு நடத்திட்டு இருக்கோம், வேற விதி இல்லாம. ஆஹ் ஒ- ஓசூர் எலைட் கிளப் சார்பிலையும் மற்றும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பிறந்த நாள முன்னிட்டு இங்க பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. சிறப்பு பூஜைகள் எல்லாம் இருந்தது. அதை ரத்து செஞ்சு பிளட் கேம்ப் மட்டும் இன்னைக்கு ஒரு அவரேஜா போயிட்டு இருக்கிறதுன்றது தெரிவிச்சுக்கிறேன். அவரு நம்மளுக்கு வந்து செய்திருக்கக்கூடிய தியாகத்துல அவரை போற்றும் வகையில பல்வேறு சாதனைகளை புரிஞ்சிருக்கிறாங்க. பஹல்காம் ஆகட்டும், இப்ப காஷ்மீர்ல பிரிட்ஜ் ஆகட்டும், இப்படிப்பட்ட ஒவ்வொரு திட்டமும். அது மட்டும் இல்ல, ஜிஎஸ்டியை குறைச்சிருக்காரு. ஏழை எளிய மக்கள் இன்னைக்கு ஆரவாரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து அவருக்கு எப்படி நன்றி கடன் பட்டிருக்கோன்றது தெரியல. அந்த நன்றி கடனை தீர்க்கிற வகை- வகையில மேலிடத்துக்கு குறிப்பும் வந்திருக்கு. அது இல்லாம இங்க இருக்கிறவங்க மனசார அவரை ஏத்துக்கின்னு முன்னாடி வந்து நிகழ்ச்சி போது நம்ம எல்லாரையும் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு கூப்பிட வேண்டிய ச- சூழ்நிலை இருக்கும். ஆனா இங்க அப்படி இல்லை, தானா வந்திருக்காங்க. அப்புறம் எல்லாரும் வந்து தானா வந்து அவங்களுக்காக நின்று செய்யறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆஹ் மி- மிக்க நன்றி. நீங்க எல்லாம் வந்து
எத்தனை?
நாற்பது கடந்து போயிட்டு இருக்குங்க.
நாற்பது.
நாற்பது கடந்து போயிட்டு இருக்கு. இரநூறு முந்நூறு பேர் பிளான் பண்ணிருக்கிறோம். நாற்பது வந்திருக்காங்க. ஆஹ் சரி, நம்ம யாருக்கும் ஃபோர்ஸ் பண்ணல. ரொம்ப பேருக்கு வந்து வர வேண்டாம் இன்னைக்கு, இந்த மாதிரி சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்குன்றதுனால தவிர்த்திருக்கிறோம். அஹ் வர ஆளுங்களை அதையும் மீறி வராங்க இல்லைங்களா, குரூப்ல பேனர்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறோம். அதெல்லாம் பார்த்து அவங்களுக்காக சிரமப்படக்கூடாதுன்றதுக்காக நம்ம வச்சிருக்கிறோம் சார். அது இல்லாம ஹெல்த் கேம்ப் டாக்டர் சதீஷ்குமார்ன்ட்டு நம்ம ஒசூர்ல வந்து ஆஹ் வரம் ஹாஸ்பிட்டல், மீரா ஹாஸ்பிட்டலே இருக்காரு. அவர் வந்து ஆஹ் இலவச மருத்துவ முகாம் அதுவும் நடக்குதுங்க.
இது ஒரு இடத்துல நடக்குதுங்களா, ஒசூர வேற இடத்துல எங்கேயாவது போடுறீங்க?
வேற வேற இடத்துல நடந்துட்டு இருக்குங்க. எல்லாரும் வந்து அந்த ஆஹ் ரொம்ப கிராண்டா நடக்க வேண்டிய நிகழ்ச்சி வந்து குறைச்சிக்கினாங்க. அந்த சூழ்நிலைக்கு ஏத்தாற் போல பண்ணிட்டு இருக்கிறாங்க. என் பேர் வந்து நாகேந்திரா, நான் கூப்பிடுறாங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட செயலாளர்.